Chengalpattu மாவட்டம் மதுராந்தகத்தில் பல்வேறு சாலைகளில் மழைநீர் தேங்கி உள்ளதால் அந்த பகுதியில் போக்குவரத்தானது துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆங்காங்கே மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக chengalpattiலிருந்து நமது செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் ரம்யா. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்தம் காரணமாக chengalpattu மற்றும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக chengalpattu மாவட்டத்தில் chengalpattu, மதுராந்தகம், அச்சிரப்பாக்கம், மேல்மருவத்தூர், கருங்குழி, இடைக்கடைநாடு, செய்யாறு போன்ற பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாவட்டத்தில் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. குறிப்பாக மதுராந்தகம் ஏரியிலிருந்து உபரிநீர் வந்து கிளை கிளை ஆற்றின் வழியாக அந்த உபரிநீர் வெளியேறி வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டை, பவுஞ்சூர் மற்றும் இடையே இடையாத்தூர் செல்லக்கூடிய முக்கிய பாலமாக கருதப்படும் இந்த பாலத்தை தற்போது மழைநீர் சூழ்ந்துள்ளதா இந்த பகுதியில் வந்து தற்போது போக்குவரத்து தடை தடைப்பட்டுள்ளது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெகு தொலைவில் வந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த காலையிலிருந்து தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து உபரி நீர் வெளியேறி வருவதால் அந்த பாலம் வந்து அந்த பகுதியில் செல்லக்கூடிய சிறிய பாலம் வந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த மூன்று கிராமத்து மக்கள் வந்து அந்த பகுதி பகுதி மக்கள் செல்லாமல் சுற்றி செல்லக்கூடிய சூழ்நிலை தான் தற்போது ஏற்பட்டுள்ளது. தாங்கள் வந்து வேலைக்கும் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்த நிலையில் தற்போது இந்த பாலம் வந்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் வந்து மிகுந்த வேதனை அடைந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலம் வந்து நீரில் வந்து மூழ்கியுள்ளது. இதனால் வந்து பல கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பல்வேறு பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் வந்து இந்த மூன்று கிராமத்தை மக்கள் வந்து வேலைக்கும் மற்றும் பள்ளி கல்லூரி செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். உடனடியாக இந்த பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனே சரி செய்து இந்த மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் வந்து தவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஒரு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கிறது. ரம்யா.
பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி.